ஹாய், ஹலோ, வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு லென்த் வீடியோ. இந்த லென்த் வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஒரு ஷோ பார்த்துருப்பீங்க. வா தமிழா வால வந்து நானும் ஒரு தம்பியும் வந்து கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருப்போம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தம்பி வந்து விபத்தில் மரணம் அடைஞ்ச செய்தி வந்து நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஈவன் நான் கூட வீடியோ போட்டிருப்பேன். அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். இங்கே நான் வைக்கக்கூடியது ஒரு சில பேசக்கூடிய பொது கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உசுரோடு இருக்கும்போதே ஒருத்தங்களை கொண்டாடுங்க. இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அவங்கள கொண்டாடியும் வேஸ்ட்டு, திட்டினாலும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால உயிரோடு இருக்கும்போதே அவங்கள நல்லபடியாக என்ன செய்யுங்க, கொண்டாட நீங்கள் கற்றுக்கோங்க. சரியா? இறந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் அவங்கள பேசி பேசி முத நாள் நல்லவங்களா ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறீங்க. 2, 3 நாளையில் வந்து அவங்கள வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுறீங்க. எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் முத நாள் இறந்திருக்கான். முத நாள் இறந்த உடனே எல்லாருமே அனுதாபம் தெரிவித்தாங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லார் மனசுலேயும் அந்த தம்பி இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து காமெடி சென்ஸ், ஹியூமர் சென்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அவங்களோட வீடியோ பார்த்து சிரிக்காதவங்க கூட சிரிப்பாங்க. அது ஒரு ரியலிஸ்டிக், எல்லாருமே ஃபீல் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. சரியா? அப்போது மொதல் நாள் எல்லாரும் அந்த பையனுக்கு வந்து ரொம்ப அனுதாபம் தெரிவித்து அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. நல்ல விஷயந்தான், நான் பாராட்டுறேன், இல்லைன்னு சொல்லலைங்க. அடுத்தது ரெண்டாவது நாள் அந்த நியூஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் அவங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்க கொஞ்சம் பேர் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்களோட அம்மாவாக இருக்கட்டும், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்? அந்த பையனோட நல்ல பக்கங்களை நீங்கள் கொடுக்கணும். சரியா? ஆனால் நீங்கள் அதை செஞ்சீங்களா? செய்யலை. அவங்க அம்மா என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் ட்ராஃபி எல்லாம் நிறைய வாங்கியிருப்பாங்கல்ல, அதாவது அந்த கோப்பைகள் எல்லாம், அது எல்லாமே என் பையன் ஞாபகமாக எனக்கு வேணும். அதை என்னமோ வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்தது அவங்க ஒய்ஃப் என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, அவங்களுக்கு குடிப்பழக்கம் உண்டு அப்படின்னு. சரி, குடிப்பழக்கங்கிறது இப்போ சாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுன்னு பொதுவாகவே வச்சுக்கலாமே. அதை இந்த மீடியாக்கள் எப்படி அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும்? விபத்துன்னு வந்திருக்கு, அதில் வேற இந்த அம்மா பேட்டி கொடுத்தாச்சு. உடனே இந்த ரெண்டையும் லிங்க் பண்ணி எப்படி எழுதும்? குடிபோதையில் அதிவேகத்தில் பைக்கில் பேரிகார்டா ஏதோ ஒரு இதில் மோதி விபத்தில் பலி அப்படின்னு தானே நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. சரி, அதை ஒருத்தங்க ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அடுத்த சேனல்காரங்க எப்படி பண்ணுவாங்க? ஒன்று ஒன் பை ஒன் பை ஒன்னா அந்த பையனுக்கு ஒரு பேட் இம்ப்ரெஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. அடுத்தது இப்போ இடையில வேற அவனுக்கு வந்து 2 பொண்டாட்டின்னு நினைக்கிறேன். இது நாள் வரைக்கும் அந்த பையன் ஒரு இடத்துலையுமே அதை சொன்னது கிடையாது. ஏன்னா பர்சனல் வேறு பேஷன் வேறங்கிற ஒரு பாணியில் கரெக்டாகவே இருந்தால் அது நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவனுக்கு அதில் கமெண்ட்ஸ், இந்த வயசுலேயே அவனுக்கு 2 பொண்டாட்டி, விலை கூடுன பைக்கு, ஆடம்பர வாழ்க்கை, இது தேவையா?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைன்னு இருக்கும். யாரையுமே நீங்க நோண்டுனீங்கன்னா நாத்தம் தான் அடிக்கும். சரியா? பொதுவான ஒரு கருத்து என்னன்னா, வீடியோல பார்க்குறதா இருக்கட்டும், பெரிய ராயலா இருக்கட்டும், பெரிய லம்பாடா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலுமே அவங்களோட பின்பக்கத்தை நீங்க நோண்டுனீங்கன்னா என்னதான் அடிக்கும்? கப்பு தான் அடிக்கும். ஆனா நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களோட பின்பக்கம் நம்மளுக்கு தேவை கிடையாது. அவங்க நம்மகிட்ட எப்படி இருக்காங்களோ அது நம்மளுக்கு போதும். சரியா? அது மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறீங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, அந்த பையன் இறக்கும் தருவாயில 700K எவ்வளவோ இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர் இருக்கு. ஆனா அந்த பையன் வந்து லாஸ்ட் 2025 நியூ இயர்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு ப்ரோக்ராம்ல பேசியிருக்கான். நான் 2026க்கு உள்ளாடி 1 மில்லியன் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல விஷயம்தான். ஏன்னா எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கத்தானே செய்யும். அதே மாதிரி சராசரி மனுஷனுக்குள்ள ஆசை தான். அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பையன் ஆசைப்பட்டிருக்கானேன்னு சொல்லிட்டு அவன் உயிரோடு இருக்கும்போதே 1 மில்லியன் ஃபாலோவர் நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். சரியா? இப்போ எப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து போட்டு அந்த பையனுக்கு ஃபாலோ கொடுத்து 1.1 மில்லியன் வந்தாச்சு. இப்போ அந்த பையன் இருக்கானா அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு? எப்பவுமே இருக்கும்போது நீங்க வந்து யாரையும் கொண்டாட மாட்டீங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அதோ அதோன்னு அனுபவிக்க ஆள் இல்லாத போது ஆசையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. எதுக்கு? அதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவங்களுக்கும் நீங்க பண்ணீங்க. உயிரோட இருக்கும்போது அந்த மனுஷனை ஒரு முதலமைச்சர் ஆக்கி நீங்க அழகு பார்த்தீங்களா? இன்னைக்கு அவரோட இறந்த நாள்ல கழுகு வட்டம் விடும்னு சொன்ன உடனே ஒரு மீடியா கூட்டம் வந்துடும். அன்னைக்கு அவரை பத்தி புகழ்ந்து பேசக்கூடிய அவ்வளோ மீடியாக்கள் தானே அன்னைக்கு வந்து அவரை அவ்வளோ மட்டம் தட்டி கோமாளியாக்கி உட்கார வச்சு, இன்னைக்கு மக்களும் அவரோட போட்டோவை போட்டு ஒரு போஸ்ட் போட்டால் நம்மளுக்கு லைக் கிடைக்கும், ஒரு வியூஸ் போகுங்கிறதுக்காக அவரோட போட்டோ போட்டு ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம். எதுக்கு இந்த பம்மாத்து படம் எல்லாம் எதுக்கு? உயிரோட இருக்கும்போது அவனை கொண்டாடுங்க. உடனே இங்க வந்துருவாங்க, நீங்க அவன் இவன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் குறிப்பிட்டிருக்கிறது எல்லாரையுமே பொதுவா நான் சொல்றேன். உயிரோட இருக்கும்போது ஒருத்தவங்கள என்ன செய்யுங்க, நீங்க கொண்டாடுங்க. இறந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க அவங்களை கொண்டாடி அதை வேஸ்ட். ஏன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு அவங்க இல்லை. அது தூய ஆத்மா, தெய்வ ஆத்மா, அதை எப்படி ஃபீல் பண்ண முடியும்? உயிரோட இருக்கும்போது தானே அவர் ஃபீல் பண்ண முடியும். அவரா இருக்கட்டும், அவனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், உயிரோட இருக்கும்போது கொண்டாடவே மாட்டீங்களா நீங்க? அதுக்கப்புறம் இப்போ வந்து நியூஸ் வந்து மொதல் நாள் அந்த பையனை பத்தி நல்லபடியா போட்டுட்டு இருந்தாங்க, மக்களை மகிழ்விக்கக்கூடிய கலைஞன் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது நாள் அது எப்படி ஆயிடுச்சு அந்த நியூஸு, அந்த குடிப்பழக்கத்துக்குன்னு சொல்ல டாப் ஹெட்டிங் போட்டுட்டு எல்லாம் போயாச்சு. அடுத்தது அந்த பையன் இறந்துருக்கான். நிறைய பேர் வீடியோ எப்படி போடுறாங்கன்னா உடனே அழுதுருவாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது நடந்தாலோ எதுவும் அழவும் மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, குத்துக்கல்லாட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்காக அழுவாங்க. உடனே இதுக்கு வரைஞ்சு கட்டிட்டு வந்துடாதுங்க. இதான் ரியல். ஓகேவா? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, நம்ம பேக்ரவுண்டில் என்ன இருக்குங்கிறத பார்க்கறதே கிடையாது. அந்த தம்பிக்கு வந்து ஈரோடோ ஏதோ சம்திங் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஈவன் கன்னியாகுமரியா இருக்கட்டும், சென்னையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கும்? இவங்க எல்லாரும் வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. எதுக்காக? நம்மளுக்கு வியூஸ் கிடைக்கும், லைக்ஸ் கிடைக்கும், நம்மளுக்கு அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம்னு. இந்த மீடியாக்கள் எப்படி பண்ணுது? உடனே செத்த வீட்டில் ஏமா அந்த போட்டிருக்க மாலை காஞ்சி அந்த புதைச்சாங்களோ எரிச்சாங்களோ அந்த இது முடியதுக்கு உள்ளாடியே எங்க மைக்கெல்லாம் தூக்கிட்டு போய் எல்லா மீடியாவும் வந்தாச்சு. பொண்டாட்டி ஒரு பக்கத்துல பேட்டி, அம்மா ஒரு பக்கத்துல பேட்டி. எந்த ஊர்ல எப்படி இருக்கும் நார்மலா? இதெல்லாம் எவ்வளோ ஒரு கீழ்த்தனமானது. சரி, நீங்க பேட்டி தான் கொடுத்து தொலைங்க, அதை நல்லபடியாக கொடுக்க வேண்டியதுதானே. அந்த பையன் குடிக்கிறான், அப்படி குடி பழக்கம் இருக்குங்கிறத அவனுக்கு பொண்டாட்டி சொல்லுது, அவங்க அம்மா சொல்லுது, அவனுக்கு மூத்த பொண்டாட்டி அப்படி போனா ரெண்டாவது பொண்டாட்டி தான் இவங்க அப்படின்னு. அப்ப இங்க மெசேஜ், இந்த கமெண்ட்ஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது? இந்த வயசுல உனக்கு இது தேவையா, ரெண்டு பொண்டாட்டி, குடிச்சிட்டு நீ வந்து வண்டி ஓட்டி செத்து போயிட்ட அப்படின்லாம் நீங்க நியூஸை வந்து என்ன பண்றீங்க, ஸ்ப்ரெட் பண்றீங்க. ஒருத்தவங்க இறந்துட்டாங்களா அதை அப்படியே விட்டுருங்க, அது அன்னையோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணுமா, ஒரு போட்டோ போட்டு ஆழ்ந்த இரங்கல், இல்லைன்னா ஒரு ரிப்பு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்காக என்னெல்லாமோ போட்டு ஏதோ இவங்க ராகுல் கிட்டே வந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்தது மாதிரி இந்த ஒப்பாரி வைக்கிறது தான் எனக்கு ஜீரணிக்க முடியலை. ஒரு 4-5 பேர் இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல வந்து அந்த பையனுக்காக அழுறாங்க. ஆனா அது வந்து உண்மையான அழுகை கிடையாது, அது வந்து ஃபேக்கு, ஒரு அனுதாபம். ஏன்னா இந்த மக்கள் வந்து கொஞ்சம் இப்படி பார்த்தீங்களா, ஏன்னா வந்து இவங்க கிட்ட சென்டிமெண்டா டச் பண்ணா என்ன பண்ணிடலாம், காசு அள்ளி இறக்கிற கூட்டம். அதனால தானே இன்னைக்கு வந்து நிறையா ஆதரவற்றோர் இல்லங்கள் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை எவனும் பார்க்க மாட்டான், தள்ளி விட்டுருவான். அங்க இருக்கக்கூடிய ஆதரவற்றோர் இல்லத்துல போய் கொடி பிடிச்சிட்டு அவங்களுக்கு கேக் ஊட்டி கொண்டாடக்கூடிய குப்பை மக்கள். எனக்கு அவ்வளோ கோபம் வருது, வேற என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த மீடியாக்களும் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் மீடியா. ஈவன் நான் கூட இருக்கட்டுமே, எதுக்கு இந்த இதெல்லாம் தேவையில்லாம? ஒருத்தங்க இறந்துட்டாங்களா அதை அப்படியே விட்டுருங்க. இப்ப யாருக்கு வீட்டுல எது நடக்காம இருக்கு? எல்லா வீட்லயும் எல்லாமே நடக்கக்கூடியதுதான். பப்ளிசிட்டி ஆனவங்கன்னா என்ன, என்னதான் இருந்தாலும் பணம் தானே. எப்பவுமே நான் அவங்க கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, உயிரோட இருக்கும்போது கொண்டாடுங்க. அதுக்கப்புறம் இப்ப இடையில இருந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளை இதுல கோர்த்து விட்டாச்சு. அந்த பையன் ஏதோ ஒரு போட்டிருப்பான் போல. இப்ப அந்த பையன் உயிரோட இருக்கான், அந்த பையன் உயிரோட இருக்கவனுக்கு ரிப்பு ரிப்புன்னு அவன் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் செஞ்சுட்டு போட்டுமே. அந்த பையனை இப்ப இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல இருக்கிறவங்க நிறைய பேர் என்னன்னா அந்த பையனுக்கு ரிப்புன்னு போட்டு அந்த பையனோட போட்டோ போட்டு போடுறாங்க. என்ன ஒரு இது, ஒரு கீழ்த்தனமான ஒரு மனநிலை. உயிரோட இருக்க பையனுக்கு ரிப்புன்னு போடுறது. அவங்களுக்கும் அவங்களுக்கும் 1000 இருக்கும், ஏதோ இருந்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எதுக்கு தேவையில்லாம அடுத்த பசங்களை வந்து இந்த மாதிரி பண்றீங்க? கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அங்க அந்த பையன் வந்து தப்பே பண்ணியிருந்தாலுமே இப்படியா போடுறது? இப்போ உங்க வீட்டுல ஒருத்தங்களை வந்து இப்படி போட்டா எப்படி நம்மளுக்கு ஃபீல் ஆகும்? அதே மாதிரி தான் அந்த பையனோட வீட்டுல உள்ளவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. தப்பு சரிங்கிறது ரெண்டாவது விஷயம். யாரையும் தற்கொலை செய்ய சொல்றதுக்கோ, யாரையும் வந்து சாவுன்னு சொல்றதுக்கோ இங்க யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எல்லாருக்கும் ஒரு நாள் சாவு உண்டு, சரியா? அது எந்த ரூபத்துலயும் இருக்கலாம், எந்த இதுலயும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க யாரா இருந்தாலுமே, சரியா? எனக்கு இவ்வளவுதாங்க எனக்கு சொல்ல தெரிஞ்சிச்சு, வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல.
ஓகே, மறுபடியும் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ராகுல் கிட்டி பையனுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்கங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.